இது வந்து டயபெட்டிக்கு நல்லது. இது இடியப்பம், தோசை, ரொட்டி, அதாவது சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க. ஷோர்ட்ஸ்லாம் 2500 பேருக்கு மேலே பார்க்குறீங்க. ஒரு தடவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கள, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. Thank you மக்களே. Very funny riding. ஒருவர் ஓடுறார், பாருங்க வாடுறார், மறைக்குது காரெல்லாம். இந்த வெரி ஃபனி ரைடிங். ஒரு மேனரால் இப்படி ஒரு சின்ன கார்லேயே ஓடுறார். வெரி வெரி ஃபனி. சம்மருக்கு இப்படித்தான். கொஞ்சம் பச்சை கச்சான் எடுத்து இதை கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து கொள்வோம். இதை நான் வித்தியாசமாக ஒரு கறி வைக்க போகிறேன். கொவ்வக்காயும் கத்தரிக்காயும் போட்ட கறி கொஞ்சம் கிரேவியாக இருக்கும் இப்படி செய்தால். அப்போ நான் கொஞ்சம் கச்சானை வறுத்து கொள்கிறேன். இதோட கொஞ்சம் கஜு அதையும் சேர்த்து வறுத்து கொள்வோம். கஜுவை கண்டா இருந்தா வாக்கில் போடுவேன். இப்போ கச்சான் வடிக்கிற வழியாக ஏலக்காய், கருவா, ஒரு 3 கிராம்பு போட்டுக்கொள்கிறேன். அதோட ஒரு 4-5 உள்ளி பூண்டு போட்டுக்கொள்கிறேன். இதை கிரேவியாக அரைச்சி போட வேணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா போட்டுக்கொள்கிறேன்.
இப்படி நீங்கள் வறுத்து கறி காய்ச்சினா நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும். தேங்காய் பால் தேவையில்லை, கறியும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இந்த வறுத்த கடலையோட பூண்டு, கஜு, தக்காளி, கசகசா எல்லாம் போட்டு பட்டு போல் அரைச்சி கொள்ளுவோம். நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும். இப்போ குழம்பு வைக்க தடிப்ப. இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு, பெரிய சீரகம், வெந்தயம், சின்ன சீரகம் போட்டுக்கொள்கிறேன். இந்த செத்தல் மிளகாய் பிச்சு போட்டு விடுறேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த கிரேவி அரைச்சி வச்சுக்கிறேன். இது நல்லா கம கமன்னு மணக்குது. கடலை கச்சானும் முந்திரியும் போட்டு வறுத்து அரைச்சனா நல்ல வாசமாக இருக்குது. நான் கத்தரிக்காயும் சின்ன சின்ன வெட்டி கொவ்வக்காயும் வெட்டி ஃப்ரீசரில் போட்டு வச்சிருந்தேன். இப்போ வெளியில் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வச்சு தான் இந்த கிரேவி போட்டு கறி வைக்க போகிறேன். இப்போ வெந்தயம் வெங்காயம் வதங்கிட்டுது. வெந்தயம் வதங்கிட்டுது. வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன்.
பாருங்க மக்களே, கத்தரிக்காயும் கொவ்வைக்காயும் வட்டம் வட்டமாக தோடு போல் வெட்டி பொரித்து வச்சிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டுக்கொள்கிறேன். நான் இது வந்து பேஸ்மெண்ட்ல இருந்து சமைக்கிறேன். நான் அப்போ ஒரு சின்ன ஒரு கிச்சன் தான். மேலே சமைச்சா மணக்குமண்டு கீழே பேஸ்மெண்ட்டில் தான், ஆனால் நிலத்துக்கு கீழே தான் இந்த அறை இருக்குது. அதுக்கு தான் இப்போ நின்று சமைக்கிறேன். இங்கே வந்து வீடுகளில் ஹோலில் வந்து கிச்சன் இருக்கும். பொதுவாக எல்லோரும் பேஸ்மெண்ட்டில் தான் கூடுதலாக சமைப்பினோம். என்னென்னு சொன்னால் வார விருந்தினர் யார் வந்தானே, விசிட்டர்ஸ் வந்தானே கொஞ்சம் மணம் இருக்கும். இப்போ செப்பரேட்டாக அண்டு கிச்சன் வைக்கிறையில். இப்போ தக்காளி வதங்கிட்டது, மல்லியில் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த அரைச்ச கசகசா, தக்காளி, கச்சான், கஜு அரைச்ச விழுது இதையும் போட்டு எண்ணெயில் வதக்கி கொள்ளுவோம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்படி நீங்கள் புதுவிதமாக கச்சான் கஜுவெல்லாம் போட்டு வறுத்து போட்டு அரைச்சி காய்ச்சி பாருங்க. குழம்பும் தடிப்பாக வரும், நல்ல கறியும் வாசமாக இருக்கும். நல்லா கிரேவி வருது. வெயிட் பண்ணுங்க வாரம். இப்போ நான் இந்த பொரித்து வச்ச கத்தரிக்காயும் பொரித்த கத்தரிக்காயும் கொவ்வக்காயும் போட்டு சேர்த்துக்கொள்கிறேன். கொதிக்கட்டும். இப்போ நானே தான் வீடியோ எடுத்து நானே சமைச்சு நானே ஆட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் கெச்சப் விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பழப்பொடியும் விட்டுக்கொள்ளலாம். நல்லா கிரேவியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அவியட்டும். இந்த கொவ்வக்காய் நல்லா அவிய வேணும்.
இப்போ கொவ்வக்காயும் பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பு வேகி கொண்டு இருக்குது. நல்லா வேக வேணும். இப்போ பொரிச்ச கொவ்வக்காயும் பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பும் சேர்த்து வச்ச கறி ரெடி. எண்ணெய் புறந்து வந்திருக்கு பாருங்க, எப்படி எண்ணெய் புறந்து வந்திருக்குண்டு. நல்ல கிரேவியாக வந்திருக்கு. நல்ல செருப்பழம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலு பழம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நாவல் கொட்டை மாதிரி சீட்ஸ் இருக்கும். இப்போ கொவ்வக்காய் கத்தரிக்காய் போட்ட கிரேவி. இது வந்து லோங் குவாஷும் புடலங்காயும் போட்ட பால் கறி, அதாவது சுரக்காயும் புடலங்காயும் போட்ட பால் கறி. இப்போ புடலங்காயும் சுரக்காயும் போட்டு ஒரு பால் கறி வைக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் போட்டு அவிய விட்டுருக்கிறேன். இப்போ எல்லாம் அவிஞ்சிட்டுது. இனி கோகோனட் மில்க் விட்டு கொள்வோம். நான் மேகி பவுடர் மில்க் தான் விட போகிறேன். தேங்காய் பாலுக்கு பதிலாக மேகி பவுடர் ஊற்றி கொள்கிறேன். தேங்காய் பூவை டீஹைட்ரேட் பண்ணி அதை மாவை அரைச்சி தான் இந்த மேகி பவுடர் செய்கிறவ. என்னட்ட இருக்குது டீஹைட்ரேட் மிஷின். அது கொரோனா காலத்தில் வாங்கி மரக்கறிகள் வேண்டி அதில் காய போட்டு கரண்டில் காய போடலாம்.
சூப்பராக இருக்குது. சுரக்காயும் புடலங்காயும் போட்ட பால் கறி. இப்போ சுரக்காயும் புடலங்காயும் போட்ட பால் கறிக்கு மல்லியில் தூவி கொள்கிறேன். என்னோட கருவேப்பிலை முடிஞ்சுது. இப்போ கஜு, கச்சான், கருவா, 2 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், கசகசா குளம் போட்டு எண்ணெயில் வறுத்திருக்கிறேன். இதை எடுத்து பட்டு போல் அரைக்க வேணும். நான் இந்த வீடியோவை வீட்டில் இருந்து எடுக்கிறேன். இதான் எங்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற பார்க். வீட்டுக்கு முன்னால் இருக்கிற பார்க்க பாருங்க எப்படி இருக்குண்டு. இதான் நாங்கள் இருக்கிற ஏரியா. இது பக்கத்து வீடு. இன்றைக்கு வெதர் வந்து 32. பாருங்க, வெயில் அடங்கியும் வெதர் வந்து ஹீட் அடங்கையில் சரியான வெக்கையாக இருக்குது. முகமே எரியிற மாதிரி கிடக்கு. அங்கே சம்மருக்கு இவ்வளோ பிள்ளைகள் வீட்டுக்கு முன்னால் உள்ள பார்க்கில் விளையாடினோம். இங்கே சரியான வெக்கையாக இருக்குது. இப்போ 8:15, 8 மணி 15 நிமிஷம். விண்டருக்கு பிள்ளைகள் எல்லாம் அடக்கோழி மாதிரி அடைஞ்சிருக்கணும். சம்மருக்கு இப்படி பார்க்கில் போய் விளையாடுவினோம் பாவங்கள்.